மேனேஜர் சார், எங்கள் டீமுக்கு அந்த மாதிரி ஒரு பொண்ணு இருந்தால் நல்லாயிருக்கும். டீம் மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஏய் இரு, நான் மூஞ்சி கொஞ்சம் பார்க்கணும். என்ன அப்படி பார்க்குற? என்னென்ன லவ் பண்ண போறியா? ப்ராஜெக்ட் வேணும்னும் போது என்கிட்ட வந்த, இப்போ பிடிக்கலன்ன உடனே அவங்க கூட போய் சேர்ந்துக்கிட்டேன். எனக்கு எல்லாரும் ஒன்று தான். நீ ப்ரமோஷனை கூட இந்த மூஞ்சியும் அழ விட்றேன். பாயிண்ட் நம்பர் ஒன், சும்மா ஏதாவது ஆட்டோமேட் பண்ணுன்னு எங்களை கடுப்பேற்றக்கூடாது. பாயிண்ட் நம்பர் டூ, அந்த மேனேஜர் எங்கள் கூட நைட் ஷிஃப்ட் வரணும். ஏய், நான் நைட் ஷிஃப்ட் வரணுமா? ஷிஃப்ட்டுக்கே வரமாட்டேன்டா நான். ப்ரமோஷன் வாங்கினவொடனே பெரிய பிஸ்தான்னு நினப்பு வந்துருச்சு. ஆமாண்டா, நான் பிஸ்தா தான்டா, பிஸ்தாடா. என் ப்ரமோஷனை கட் பண்ணியிருக்கான். ஆமாண்டா, அப்படிதான் பண்ணுவேன். காம்ப் ஆஃப் தான் காசு இல்லைன்றான். காம்ப் ஆஃப் தராம எவன்டா காசு தருவான்?
உட்கார் உட்கார் குரு, உட்கார்.
இந்த மேட்ரு அவன்கிட்ட டீல் பண்ண சொன்னது நான் தான். சிக்ஸ்த்து ஒர்க்கிங் டேக்கு காம்ப் ஆஃப் தான். குரு, என்ன சிறைக்கிறதுக்கு இந்த மீட்டிங்கு? எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பேப்பர் போட்டுருவோமா? யோ, எங்களை தனியா மாட்ட விடலான்னு பாக்குறியா? இங்க பாரு, இப்படிலாம் பேசக்கூடாது. ஏய் இங்க பாரு, பேப்பர் போடுவியா? சொல்றா, பேப்பர் போடுவியா? பி ப்ரொஃபஷனல், கையேடு. ஏய் அப்படிதான் நான் பிடிப்பேன், என்னடா பண்ணுவ? சொல்றா, பேப்பர் போடுவியா? குரு, அவனை விடு, நீ சொல்லு, போட்டுடலாமா? நான் முடிவு பண்ணிட்டேன், உனக்கு ஓகேவா? என்ன தைரியம் தான் ஏன் முன்னாடியே சொல்லுவ? போடுவியாடா பேப்பர் போடுவியாடா? பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது, பேப்பரை போடணும். ஆன் சைடு ஆப்பர்ச்சுனிட்டி தரோம், பேப்பரை ரிவர்ட் பண்ணுறியா?
I'm waiting.